சட்னி அரைச்சா மசாலா அரைக்க முடியல மசாலா அரைச்சா மஞ்சள் அரைக்க முடியல ஒவ்வொன்றுக்கும் தனி மிக்சரா வாங்க முடியும் வேண்டாம் அல்ட்ரா சாய்ஸ் ப்ரோ இருக்கே இந்தியாவின் அதிவேக தௌசண்ட் வாட்ஸ் மிக்சர் கிரைண்டர் வினாடிகளில் கலையும் கரைக்கும் ஒரு சாய்ஸ் ப்ரோ போதும் இனி எதையோ அரைக்கலாம் அதை ஃபாஸ்டா அரைக்கலாம் ரெண்டு ஸ்பூன் போதும் உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு ஸ்பூன் லயன் டேட் சிரப் லயன் டேட் சிரப் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் இளைஞரின் எழுச்சி நாயகன் எதிர்கால தமிழகம் மக்கள் எழுச்சியோடு எதிர்கால தமிழகத்தை உருவாக்க இருக்கிற விஜய் அவர்கள் நம்முடைய ஈரோடு மாவட்டத்தில் வருகின்ற பதினாறாம் தேதியன்று சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார்கள் வாரிமுகாலுக்கு அருவாமையில் இருக்கிற தனியார் இடத்தில் இடம் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது மாவட்ட ஆட்சித்தலைவிடத்திலும் காவல்துறை கண்காணிப்பாளரிடத்திலும் கடிதங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது அதற்குரிய அனுமதியை பெற்றவுடன் பணிகள் விரைந்து அரசு என்ன நடவடிக்கை மேற்கொள்ள இருக்க வேண்டும் என்கிறார்களோ அதை நிறைவு செய்து வெற்றிகரமாக இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு நாங்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து அந்த பணிகளை மேற்கொள்ள இருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் சிறப்பாக ரோட் ஷோ எதுக்காக ஸ்டேஜ் ப்ரோக்ராம் பதினாறு நேரடியாகவே தனியார் இடத்தில்தான் அது தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது ரோட் ஷோ என்பது இப்போது தவிர்க்கப்பட்டிருக்கிறது ஆகவே தனியார் இடத்தில் அது தேர்வு செய்து நிகழ்வு நடைபெற இருக்கிறது எதிர்கால தமிழகத்தை உருவாக்குவதற்கு மக்கள் சக்தியே அவரை அழிந்தே அமர்த்தும் இப்போ இரண்டு நாட்களாக பார்த்தீங்கன்னா திமுகவில் வந்து காங்கிரஸ் வந்து சே கேட்ட சீட்டு கொடுக்கல பேச்சுவார்த்தை போயிட்டுருக்குன்னு சொல்கிறாங்க அது எந்த அளவுக்கு இருக்குது அதை பற்றி அவ்வளோத்துக்கு தான் கேட்க வேண்டும் இல்லை நம்ம வெற்றி கழகத்தை பேச்சுவார்த்தை என்னென்ன போயிட்டுருக்குன்னு சொல்லி வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க வெற்றி வந்து கார் ஓட்டி சென்றிருக்கிறார்கள் ஈரோடு மாவட்டம் ஈரோடு மட்டுங்களா ஒரே நாள் இரண்டு ஈரோட்டில் வெற்றி வாய்ப்பு எப்படி சார் வரவேற்பு எழுச்சி பாருங்கள் தமிழகமே ஒரு திருப்புமுனை உருவாகி கொண்டிருக்கிறது கெஸ்ட் ஹவுஸ் கெஸ்ட் ஹவுஸ் உங்களை போன்றவுடைய குழந்தைகள் இன்றைக்கு பள்ளு கல்லூரிக்கோ பள்ளிக்கூசுகிற குழந்தைகள் உங்களிடத்தில் என்ன சொல்கிறார்கள் என்பதை நீங்களே அறிவீர்கள் மாற்றங்கள் ஒரு பெரிய மாற்றங்கள் உருவாகி கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் உணர்வீர்கள் நான் சொல்லி தேவையில்லை உங்கள் உள்ளங்களில் அது நிறைந்திருக்கிறது உங்கள் குழந்தைகள் சாப்பிடுகிற போதும் தாய் தந்தை இடத்துல என்ன சொல்கிறார் என்பது நீங்களே புரிந்து கொண்டிருப்பீங்க கலந்துக்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க இந்த வேலை அரசு விரிவிற்கு ஏற்பட கலந்து கொள்ளப்படும் சரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக இருந்த நாஞ்சு சம்மத்கூட இருக்காரு இப்போ முன்னாள் அமைச்சர்கள் முன்னாள் இருக்கவங்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா இருந்து பாருங்கள் சரி ஒன்று அழைக்கப் போகல என்பதை நீங்களும் காணப்போகிறீர்கள் அன்றைய தினம் ஏதாவது முன்னாள் அமைச்சர்கள் சேர வாய்ப்பு இருக்கா ஏன்னா நீங்கள் கோவி திருமணப்போ வந்து சொன்னீங்க பல முன்னாள் அமைச்சர்கள் வந்து சேர வாய்ப்பு இருக்கு பதினாறாம் தேதி தான் சொல்லி அன்றைக்கி சேர வாய்ப்பு விடுவேன் பதினாறாம் தேதி பொறுத்து இருந்து பாருங்க சரி உனக்கு சொன்னேன் நீங்கள் சொல்லிடுங்க நீங்கள் சொன்னீங்க அங்கே ஆளை போய் உட்கார வச்சுட்டு வெளியே போக கூட மாட்டாங்க